திம்மசமுத்திரம் பகுதியில் 23 சிப்பங்களில் சுமார் 1150 கிலோ பொது விநியோக திட்ட அரிசி பதுக்கி வைக்கப்பட்டிருந்ததை காஞ்சிபுரம் மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் தலைமையில் குடிமைப்பொருள் தனி வட்டாட்சியர் மற்றும் தனி வருவாய் ஆய்வாளர்கள் இன்று கைப்பற்றி சிறுகாவேரிப்பாக்கம் வாணிப கிடங்கில் ஒப்படைத்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் மற்றும் காஞ்சிபுரம் வட்டம் திம்மசமுத்திரம் பகுதியில் பொது விநியோக திட்ட அரிசி மூட்டைகளை மறைமுகமாக கிடங்குகளில் பதுக்கி வைத்து கடத்தப்படுவதாக வந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் காஞ்சிபுரம் மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் தலைமையில் காஞ்சிபுரம் குடிமைப்பொருள் தனி வட்டாட்சியர் மற்றும் தனி வருவாய் ஆய்வாளர்கள், குடிமைப்பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வுத்துறை காவல் உதவி ஆய்வாளர் மற்றும் தலைமை காவலர் ஆகியோர் பிற்பகல் 12:30 மணியளவில் இன்று திம்மசமுத்திரம் ஏரி அருகில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த பொது விநியோக திட்ட அரிசியினை TN 18 P 3121 Tata Ace என்ற வாகனத்தில் ஏற்றிக் கொண்டிருந்தது கண்டறியப்பட்டு மேற்படி வாகனத்தின் ஓட்டுநர் அங்கிருந்து தப்பி தலைமறைவாகிவிட்டார். மேற்படி இடத்திலிருந்து 23 சிப்பங்களில் சுமார் 1150 கிலோ பொது விநியோக திட்ட அரிசி ஆவணங்கள் ஏதுமின்றி இருந்ததால் சம்பவ இட சாட்சிகள் முன்னிலையில் கைப்பற்றுகை செய்யப்பட்டது. மேற்படி கைப்பற்றுகை செய்யப்பட்ட 23 சிப்பங்களில் சுமார் 1150 கிலோ பொது விநியோக திட்ட அரிசி சிறுகாவேரிப்பாக்கம் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கிடங்கில் ஒப்படைக்கப்பட்டும் இன்றியமையா பண்டங்கள் சட்டம் 1955இன் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.